பொறுமையின் சிகரம், பூமாதேவியின் மறு உருவம், மனிதர்குல மாணிக்கம், மங்கையர் திலகம், எனக்கு கிடைச்ச இன்னொரு அம்மா என் சுமி அம்மா. அவங்கள பற்றி தான் நான் பேச போகிறேன். எதுக்குடா காலையிலே இவ்வளோ ஐஸ் வைக்கிறேன், ஒரு வேளை வந்து இவன் கோயம்புத்தூருக்கு கிளம்பிட்டான் போல், கோர்ட்டுக்கு நாளைக்கு போகிறதுக்கு இன்றைக்கே வந்து பிட்டை போடுறேன், அதுக்கப்புறம் ஊட்டிக்கு போகிறதுக்கு ஒரு பிளானை போடுறேன். எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து விதிப்படி அதுவாக நடக்குது. இன்றைக்கி காலையில் கூட, நேற்று நைட்டே ஒரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன், எல்லாம் நல்லா கேட்டுக்கங்க. என் பப்புவை கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டாச்சு. நேற்று நைட்டே கொண்டு போய் ஹாஸ்டலில் போய் விட்டு அதை வந்து பார்த்துக்கிற சொல்லிட்டு பணமும் கட்டிட்டோம். நாங்கள் வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும், நாங்கள் அப்படியே கோயம்புத்தூர் போயிட்டு ஊட்டி, அப்புறம் பக்கத்தில் குன்னூர், நீலகிரி எஸ்டேட் அங்கிட்டு இங்கிட்டுன்னு சுற்றிட்டு வர்றதுக்கு ஒரு வாரம் 10 நாளாவது ஆகும், அதனால் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10,000 ரூபா முன்பணமும் கட்டிட்டு நைட்டே கொடுத்துட்டு நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. காலையில் 6 மணிக்கெல்லாம் கோயம்புத்தூர் கிளம்புறதா பிளான். இன்றைக்கி போயிட்டு இன்றைக்கி அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு ஏதோ நல்லது போலதை சாப்பிட்டுட்டு, கோவை கார்த்தி இருக்கார், இல்லைனாலும் நம்ம சகோதரிகள்லாம் இருக்காங்க, அதனால் போய் ரூமை போட்டுட்டு சாப்பிட்டுட்டு நாளை காலைல கோர்ட்டுக்கு வாய்தா முடித்த கையோடு அப்படியே பக்கத்தில் இருக்கிற அந்த ஊட்டிக்கோ இல்லை குன்னூருக்கோ நீலகிரி ஏலகிரி ஏதோ ஒரு ஊருக்கு போகலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் 10,000 ரூபா பணத்தையும் முன்பணமாக டெபாசிட் பண்ணிவிட்டு நேற்று நைட்டே விட்டுட்டு வீட்டுக்கு வந்து படுக்கிறோம். நள்ளிரவு நைட்டு 12:30 1 மணி இருக்கும். அந்த நேரம் வந்து அந்த ஹாஸ்டல்லேருந்து ஃபோன் வருது. ஏன்னா ஹாஸ்டலில் விட்டாலே நம்ம நம்பரை வாங்கிக்கிடுவாங்க. ஏன்னா நம்மளும் வந்து அப்பப்போ விசாரிக்கணும்ல, அது சாப்பிட்டுச்சா, என்ன பண்ணுது, தூங்குச்சா, இல்லை வந்து பக்கத்து வேறு நாய்கள்னால எதுவும் தொல்லைகள் இருக்கா அப்படின்னு சொல்லி அதுக்காகவே வந்து நான் நம்பரும் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் நான் அங்கே போய் சேர்க்க போகும்போதே பார்த்தா அங்கே உள்ளுக்குள்ளே ஒரு 25-30 வளர்ப்பு நாய்கள், அதாவது எங்களை மாதிரியே விட்டுட்டு போனவங்களுடைய நாய்கள்லாம் இருக்குது. அதை பார்த்தா அதில் சில நாய்களை பார்த்தா பாட்சா படத்தில் வரும் பார்த்தீங்களா, ரஜினிகாந்த் கூட பின்னால் உட்காந்துருக்கும் பாருங்க, ஆள் உயர நாய், அது வேற 2-3 இருந்துச்சு. அதுக்கு பேர் வந்து லேம்பர் டாடாக்கா இல்லை அது என்னன்னு தெரில, நம்மது வந்து பொமேரியன். அதனால் வந்து போய் விட்டாச்சு. விட்டால் பார்த்தா எனக்கு அப்போவே ஒரு டவுட்டு, ஆகா இவ்வளவு பெரிய கெடாமா நாய்கள்லாம் இருக்குது, இதில் போய் நம்ம பப்பு போய் சிக்குச்சுன்னா என்ன ஆக போதோ, சிக்கு சின்னாவனம் ஆயிருமோ, இல்லை எப்படி இருக்க போதோ அப்படின்னு சொல்லி ஒரு பயத்திலேயே தான் விட்டுட்டு வந்தேன். அவர் எனக்கு ஆறுதலாக சொல்லி விட்டார், அதெல்லாம் இல்லைங்க, நாங்கள் இதுக்கு முன்னால் பல வருஷம் இது 25 வருஷம் அனுபவம் உள்ள கம்பெனி, எங்கள் கம்பெனி, நாங்கள் பல நாய்களை வளர்த்துருக்கோம், அதனால் தாராளமாக நீங்கள் விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னார். சரின்னு சொல்லி அவர் பேச்சை நம்பி விட்டுட்டு வந்தாச்சு. நள்ளிரவு சரியாக 12:30லேருந்து 1 மணிக்குள்ளே எனக்கு ஃபோன் வருது.
என்னன்னு பார்த்தா, உங்கள் பப்புவை நீங்கள் வந்து கூட்டு போயிருங்க. என்ன சார் இப்போ போகும்போது கூட நல்லபடியாக தான் இது பண்ணீங்க, 10,000 ரூபா பணம் வேறு டெபாசிட் பண்ணியிருக்கோம், எதுக்கு எங்கள் பப்பு இப்போ கூட்டு போக சொல்கிறீங்க அப்படின்னா, உங்கள் பப்பு வந்து ரொம்ப பயப்படுது. ஒரு மூலையில் போய் குன்னி போய் உட்காந்துக்கிட்டு அப்படியே கண்ணீர் விட்டு அழுகுது. அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே நடுங்குது, கிடு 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 நடுங்குது. அது இதுக்கு முன்னால் வந்து இவ்வளோ பெரிய நாய்களையெல்லாம் பார்த்துருக்காது போல. அதனால வந்து அப்படி மூலையில் போய் படுத்தது. அப்படியே ஜன்னி வந்து ஜுரம் வந்த மாதிரி அப்படியே உடம்பு கை கால்லாம் விட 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 விடன்னு நடுங்கி ஒரு மாதிரி இதாகுதுங்க, அழுகுது, யாரையோ தேடுது. அது யாருன்னு அதுக்கு தெரியல. அப்பாவை தேடுதா, அம்மாவை தேடுதா, இல்லை அவங்க அம்மா சுமி அம்மாவை தேடுதா? ஏமா நீ என்னைய பார்த்துக்கிட்டா இப்படி என்னை இவர் கொண்டு வந்து இங்கே விடுவாரா? நான் என்ன அனாதையா? நாய்கள் காப்பத்துகளை வந்து என்னை விட்டுருக்கிறாரு, எனக்கு பெத்த தாயா நீ இல்லையா அப்படின்னு சொல்லி சுமியை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுருக்கும் போல. அதோட எனக்கு ஃபோன் பண்ணிட்டார். நானும் போய் நைட்டோட நைட்டாக 10,000 ரூபா போனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு 5 ரூபாய் எடுத்துக்கிட்டு மீதி 5 ரூபாய் கூட கொடுங்க, என் பப்புவை பார்த்துக்கிறதுக்கு என் பொண்டாட்டி இருக்கா, அவளை விட வேற ஆள் தேவை கிடையாது. தாய்க்கு தாயா பிள்ளைக்கு பிள்ளையா, அதை பிறந்ததுலேருந்து குட்டியிலேருந்தே பேணி காத்து வளர்த்தது பெத்த தாய்க்கு சமமான அந்த தாய், அந்த தெய்வ தாய் சுமி இருக்கு, அதுக்கிட்ட போய் நான் புடைச்சிடுறேன், நீங்கள் பார்த்துக்கிற வேணாம் சார், பாவமாக இருக்கு எனக்கும் பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லி நைட்டே கூப்பிட்டு வந்துட்டேன். இதுதான் நடந்தது. காலையில் அதே மாதிரி சுமிக்கும் ஃபோன் பண்ணினேன். ஒரு 6 மணி 7 மணி இருக்கும். வெளியில் டீ கடையில் வந்து ஃபோன் பண்ணி, ஏன்னா எதுனாலும் திட்டுறதா இருந்தாலும் நான் தனியாக திட்டு வாங்கிக்கிறேன், அதனால் தனியாக வந்து ஃபோன் பண்ணேன். இந்த மாதிரி பப்பு வந்து போய் விட்டேன், அது சுமி சுமின்னு சொல்லி ஓ நினப்பாவே இருக்குப்பா, என்னப்பா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ தான் அந்த தாய் ஒரு வார்த்தை சொல்லுச்சு, நான் இருக்கேன், என் பப்புவுக்கு நான் இருக்கேன், நீங்கள் தாராளமாக கொண்டு வந்து விட்டுட்டு போங்க. ஆனால் ஒன்று மாத்திரம் சொல்கிறேன், இந்த வீட்டு வாசலை நீங்கள் மிதிக்கக்கூடாது, வாசலோடு வந்து விட்டுட்டு அப்படியே போயிருங்க. அதையும் நான் வீடியோவாக எடுப்பேன். ஏன்னா நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து வீடியோ போடுறது, அப்புறம் அப்படியே தாஜா பண்ணி அப்படியே வீட்டுக்குள்ளே ஒரு நபராக சேர்றது, இந்த வேலையெல்லாம் வேணாம். என் பிள்ளைய எனக்கு பார்த்துக்கிறது தெரியும், நீங்கள் கொண்டு வந்து நேராக வந்து விட்டுட்டு வாசலோடு போயிருங்க அப்படின்ட்டுச்சு. நான் கேட்டேன், ஏதாவது கறி மீன் ஏதாவது அரிசி, உன் பொங்கச்சோறு வேணாம், உன் புளியோதரையும் வேணாம், உன் வேலை மயிர் என்னமோ அதை மாத்திரம் பார்த்துட்டு நீ போயிட்டே இரு. இப்படி தான் வருவ, யாருக்கிட்டையும் சொல்லாமல் கறி மீனை வாங்கி தரேன்னு சொல்லி சொல்லுவ, அப்புறம் அதவே வந்து நீங்கள் இருந்து கிளம்பி போனதுக்கப்புறம் நான் கறி வாங்கி கொடுத்தேன், நான் மீன் வாங்கி கொடுத்தேன், நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன், என்னை மதிக்கலை, வீட்டுக்குள்ளே அளவு பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்லுவ. இது எதுக்கு எனக்கு தேவையா? வந்தமா பப்பு விட்டோமா போய்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி இந்த ஊட்டி போகிறது, கொடைக்கானல் போகிறது, குன்னூருக்கு போகிறேங்கிறது, நீலகிரி ஏலகிரிங்கிறதெல்லாம் விட்டுறணும். கோயம்புத்தூருக்கு போறியா, கோர்ட்டில் போய் வாய்தாவை அட்டன் பண்ணுறியா, அடுத்த நிமிஷம் வண்டியை எடுத்துட்டு மதுரைக்கு வந்துடணும். வந்து பப்புவை கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கணும். இந்த 10 நாள் விடுறது, ஒரு வாரம் விடுறது, நீங்கள் 2 பேரும் உல்லாசமாக சல்லாபமாக இருக்கிறதுக்காக நீங்கள் ஊட்டிக்கு போகிறதுக்காக பப்புவை என்கிட்ட விட்டுட்டு போனால் அது செல்லுபடி ஆகாது. அப்படி விட்டுட்டா மொத்தமாக விட்டுரு.
நீ ஊட்டிக்கு போகிறதாகவோ இல்லை வேற எங்கேயாவது போய் நீ வந்து அவ கூட வந்து ஜலஜா கூட ஜல்ஜா பண்ணுற மாதிரி நீ போய் ஏதாவது வேலைத்தனம் பண்ணுறதாகவோ என் காதுக்கு எட்டுச்சுனாலோ எப்படி நீ வீடியோ போடுவ, நான் கண்டுபிடிச்சிருவேன். ஆக நீ போன வேலையை மாத்திரம் பார்த்துட்டு வர்றதா இருந்தால் பப்பு ரிட்டன் உங்ககிட்ட நான் கொடுப்பேன், இல்லையா என் கூடயே பப்பு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிருச்சு. இதுக்கு மேலே வந்து நான் வந்து சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா என் குடும்ப குத்து விளக்கு அது, அது என்ன சொல்லுதோ அதை கேட்டுட்டு போகிறது தான் ஏன் இது. 25 வருஷமாக எப்படி என் பிள்ளைகளையும் என் பேரனையும் இப்போ வரைக்கும் குடும்பத்துக்காக தியாகம் செஞ்சு தியாக ஒளி சுடராக வீசுகிற அந்த தெய்வத்துக்காக நான் வந்து எனக்கு ஊட்டி, இந்த கொடைக்கானல், நீலகிரி, ஏலகிரிலாம் முக்கியமா இல்லை? அப்படிதான் இவ கவட்டையே கதி நான் கிடந்துருவேனா? அந்த மாதிரி ஒரு எண்ணம் எனக்கு துளி கூட கிடையாது. போனோமா நீட்டாக போய் கோயம்புத்தூரில் கோர்ட்டு வாய்தாவை அட்டன் பண்ணுறோமா, அடுத்த நிமிஷம் கிளம்பி வந்துக்கிட்டே இரு. அதை மீறி அவள் ஏதாவது என்கிட்ட நீங்கள் ஊட்டிக்கு வாங்க, நம்ம அங்கே போவோம் இங்கே போவோம் உல்லாசமாக இருக்கலாம்னு சொல்லி கூப்பிட்டானா காலில் கிடக்கிறத எடுத்து புளிச்சு புளிச்சு நான் கொடுத்துருவேன். சூர்யா உனக்கு தான் சொல்கிறேன், என் பொண்டாட்டி எனக்கு மரியாதை கொடுத்து என் பப்புவை பார்த்துக்கிறேன்னு சொல்லி அவ்வளோ வேலையிலையும் கிட்டத்தட்ட 10 நாய்க்கு மேலே அதை வளர்த்துக்கிட்டு இருக்கு. அதுகளை பார்த்துக்கிறதோட என் பப்புவையும் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறது ஒரு பெருந்தன்மையான மனசு. தேவையில்லாமல் நீ வந்து என்னைய அங்கே போவோம் இங்கே போவோம்னு சொல்லி கூப்பிட்டு என்னை டைவர்ட் பண்ணி என் மூளையை வந்து மயக்கி என்னைய வந்து உன் மடியில் படுக்க வைக்கணும்னு நினச்சேன்னா அது நடக்கவே நடக்காது. இதை உனக்கு நான் இறுதியாக சொல்லிக்கிறேன். கோயம்புத்தூருக்கு கோர்ட்டுக்கு கேஸுக்கு போகிறதுக்கு மாத்திரம்தான் நம்ம போகிறோம். மற்றபடி எங்கேயும் போகிற பிளான் இருந்தால் இப்போவே சொல்கிறேன், நீ தனியாக கோயம்புத்தூருக்கு பஸ்ஸில் வா, நான் வந்து தனியாக கோயம்புத்தூருக்கு பஸ்ஸில் போகிறேன். அதை மீறி இவ்வளோ தூரம் வந்துட்டோம், பக்கத்தில் தான் இருக்குது ஊட்டி, 100 கிலோமீட்டர் தான், வாங்க அப்படியே போயிட்டு வந்துடுவோம், என்னுடைய ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது ஊழ வேலை பார்த்த உனக்கு நான் கடைசி எச்சரிக்கையாக நான் சொல்கிறேன். அந்த மாதிரி எண்ணத்தோடு நீ என் கூட வராத. இப்போவே உன்னை நான் தலைமுழுக தயாராக இருக்கேன். ஒரே வார்த்தை, ஏன்னா என் பொண்டாட்டிக்கு மதிப்பு கொடுக்குறவே நான் இப்போ சொல்கிறேன். அவள் பேச்சை மீறி அவள் கோட்டை தாண்டி நான் ஒரு துளி கூட நான் நகல மாட்டேன். அவள் கோயம்புத்தூருக்கு மாத்திரம் போனால் கோயம்புத்தூருக்கு மாத்திரம் போவேன், வேற எங்கேயுமே போகிறதுக்கு அனுமதி கிடையாது. இனிமே சுமி சொல்கிறதான் என்னுடைய தாரக மந்திரம். அது என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு தான் நான் நடப்பேன். இதுக்காக நீ என்னைய வந்துக்கிட்டு இந்த பொண்டாட்டிக்கிட்ட போயிட்டேன், தலையணை மந்திரம் போட்டுட்டா, சொக்குப்பொடி போட்டுட்டா, மயக்கிட்டா, நீ என்ன வேணாலும் சொல்லு, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. ஒரே வார்த்தை நான் என்ன சொல்கிறேன்னா, கோயம்புத்தூருக்கு மாத்திரம் வர்றதா இருந்தால் வண்டியில் ஏறு, அதுக்காகத்தான் நான் பப்புவை போய் விடுறேன். நீ நினைக்கிற மாதிரி உன் கூட வந்துக்கிட்டு ஊர் சுற்றுறதுக்கு நான் இல்லை, என்கிட்ட பணமும் இல்லை. நானுமே ஏற்கனவே என்ன யூடியூப்பில் வருமானம் வராமல் உட்காந்துருக்கேன். இந்த சுமிக்கு உனக்கு கூட நீ செல்ஃபோன் வாங்கிட்ட, சுமி அதுக்கு ஒரு செல்ஃபோன் வாங்கி தரேன்னு சொல்லி அதோடைய டேமேஜ் போனை வாங்கிட்டு வந்தேன். இப்போ கூட சத்தியமாக என் தலைமையில் சத்தியமாக சொல்கிறேன், காந்திபுரத்துக்கு கோயம்புத்தூரில் இருக்கிற இடத்துல அங்கிட்டு நிறைய செல்ஃபோன் வேலை பார்க்குற கடை இருக்கும், கொண்டு போய் கொடுத்து இதை ரிப்பேர் பார்த்து வாங்கி தரேன்னு சொல்லி சொன்னதுக்கு 10 காசு நீ எனக்கு செலவு பண்ண வேணாம், எனக்காக நீ செல்ஃபோனு வாங்கி தர வேணாம், உன் வேலையை பார்த்து நீ போயிட்டு வர்றதா இருந்தால் வா, மகராசனா போயிட்டு வா. தேவையில்லாமல் வந்துக்கிட்டு எனக்கு நீ வந்து செல்ஃபோனை கொண்டு வந்து திருப்பி கொடுத்துரு, எனக்கு வேற ஆள் வேலை பார்த்து தரேன்ட்டாங்க அப்படின்ட்டாங்க. அப்பயும் நாங்கள் சந்தேகப்படலை அவங்கள. வேறு யாரும் வேற பெண்கள் யாரோ தங்கச்சிமார்கள் யாரோ வேலை தரேன்னு இருக்காங்களா, அதனால் நம்ம அவங்கள குற்றம் சொல்ல விரும்பலை. என்னைக்கு இருந்தாலும் எங்கே இருந்தாலும் ஏன் சுமி ஏன் சுமி தான். 1000 பட்டம் கட்டலாம் அந்த சூர்யாங்கிறவ. அவள் அங்கே போனவ இங்கே போனவ, அவள் போட்டா வந்துருச்சு அதுன்னு, அதெல்லாம் உண்மை கிடையாது. எல்லாமே மார்பிங், எல்லாமே வந்து தேவையில்லாமல் அப்படியே ஒரு சிலது நடந்திருந்தாலும் நடக்கலை, அது 100க்கு 200% தெரியும். அப்படியே நடந்திருந்தாலும் அது சில பேருடைய சூழ்ச்சி வலையில் சிக்கி அப்படி நடந்திருக்கலாம். ஆனால் இப்போ பொறுத்த வரைக்கும், என்னைய பொறுத்த வரைக்கும் என் பொண்டாட்டி எனக்கு உத்தமி, பத்தினி, பத்திரமாத்து தங்கம், இதுதான் உண்மை. எனக்கு இன்னொரு அம்மா, என் சுமி அம்மா. சரியா? நான் நல்லபடியாக வந்து போய் பப்புவை விட்டுட்டு கோயம்புத்தூருக்கு கிளம்புற வேலையை பார்க்குறேன். மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி சுமி ஐஸ் வைக்கிறதுக்காகவோ பப்புவை போய் விட்டுட்டு நாங்கள் போய் ஜாலியாக இருக்கிறதுக்காகவோ யாருமே தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. அந்த மாதிரி ஒரு மனநிலைமையில் நான் கிடையாது. அடுத்து ரம்ஜான் வருது. ரம்ஜானுக்கு வந்து என்ன துணிமணி எடுக்க வேண்டியது இருக்குது, எனக்கும் எடுத்த துணிகளையெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, பிரியாணிக்கு ஆர்டர் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதனால் நான் போய் இன்றைக்கி தேதி 24, எப்படி போனாலும் நாளைக்கு இந்த ஒரு நாள் தான் என்னால் போயிட்டு கோயம்புத்தூரில் மட்டும் இருந்துட்டு வர முடியும். ஏன்னா அடுத்து எனக்கு ரம்ஜான் வேலைகள் ஜரூராக என் தலை மேலே இருக்குது. ஏன்னா அவ்வளோ பாரத்தோடு இருக்கேன் நான். என் குடும்பத்துக்கும் செய்யணும், என் பேரனுக்கு வேறு மோதிரம் வாங்கி போடுறேன்னு சொல்லியிருக்கேன். அதனால் அதையும் நான் செய்ய வேண்டியது இருக்குது. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நான் நடக்க போகிறேன், அவ்வளோதான். மற்றபடி சுமியை பற்றியோ இனிமேல் என்கிட்ட யாரும் தப்பாக வந்து கமாண்டு போட்டாலோ இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுருவேன். எனக்கு என் குடும்பம் முக்கியம், என் சுமி முக்கியம். சுமி தான் எனக்கு உடல், பொருள், ஆவி எல்லாமே. அவங்கள தவிர தான் அதுக்கப்புறம் கண்ட நாய்க்கும் இடம். அது சூர்யாவாக இருந்தாலும் சரி, கட்டப்பை கருப்பியாக இருந்தாலும் சரி, குணா குகையாக இருந்தாலும் சரி, அவளுக்கெல்லாம் இனிமேல் அவளை என் கால் தூசி கூட மதிக்க மாட்டேன். காரில் போகிறோமா, அவள் யாரோ நான் யாரோ, அவள் ஒரு பக்கம் உட்காந்து வரட்டும், நான் ஒரு பக்கம் உட்காந்து வர்றேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு சூர்யா கோவப்பட்டாலும் எனக்கு தேவை கிடையாது. நான் என்னுடைய இதில் கரெக்டாக இருக்கேன், அவ்வளவுதான். என் குடும்பம் தான் எனக்கு ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் மீதியெல்லாம் நெக்ஸ்ட்டு. ஓகேவா? பாய். நான் சுமி வீட்டில் போய் விட்டுட்டு கிளம்புறதுக்கு உண்டான வழியை பார்க்குறேன். Take care.